Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: உள்ளவன் மேன்மேலும் ஆசீர்வதிக்கப்படுவான், கொடுக்கப்படுவான். ஆதார வசனம் மத்தேயு 25ஆம் அதிகாரம் 29வது வசனம். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூரணமும் அடைவான். இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்து கொள்ளப்படும். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உலகத்திலே உள்ளவர்கள் இல்லாதவர்கள், ஏழை பணக்காரன், இந்த வித்தியாசத்தை பார்த்தவுடன் சொல்லிவிடலாம். வெளி தோற்றத்தை கொண்டு அவருடைய தோரணையை கொண்டு நிர்ணயித்து விடலாம். ஆனால் ஆவிக்குரிய ஜனங்களில் சபையில் இங்கேயும் இரு திறத்தார் உள்ளனர், உள்ளவர்கள் இல்லாதவர்கள். இங்கே பணத்தையோ அந்தஸ்தையோ கல்வி ஞானத்தையோ வைத்து பிரிப்பதில்லை. இவைகள் கர்த்தரின் பார்வைக்கு குப்பை, அழுக்கான கந்தை. கர்த்தர் எவரையும் மேன்மைப்படுத்தவும் உயர்த்தவும் அவரால் முடியும். கர்த்தர் கொல்லுகிறவரும் உயிர்ப்பிக்கிறவருமாயிருக்கிறார். அவரே பாதாளத்தில் இறங்கவும் அதிலிருந்து ஏறவும் பண்ணுகிறார். கர்த்தர் தரித்திரம் அடைய செய்கிறவரும் ஐஸ்வர்யம் அடைய பண்ணுகிறவருமாயிருக்கிறார். அவர் தாழ்த்துகிறவரும் உயர்த்துகிறவருமானவர். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 6-7 வசனங்கள். அவராலே எல்லாம் கூடும். சபையிலே ஆண்டவரின் பிள்ளைகளிலே உள்ளவன் இல்லாதவன் என்ற பிரிவினை உண்டு. கிறிஸ்துவை உடையவன் உள்ளவன், கிறிஸ்துவை இல்லாதவன் இல்லாதவன். அது எப்படிங்க? ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து ஆவியின் அபிஷேகம் பெற்று சபையிலே இருக்கிறவர்களை நீங்கள் எப்படி இல்லாதவர்களை சேர்க்க முடியும் என்கிறீர்களா? நியாயமான கேள்வி. இல்லாதவர்கள் என்பவர்கள் வாயினாலே கர்த்தரை அறிக்கை செய்கிறவர்கள், அவர்கள் உள்ளமோ அவருக்கு தூரமாய் இருக்கிறது என்று கர்த்தரே சொல்லுகிறார். அடுத்து அவர் கொடுத்த கிருபையை விருதாவாக்குகிறவர்கள், வேஸ்ட் பண்ணுகிறவர்கள். அதாவது கிருபையை பெற்றும் அதை சார்ந்து வாழாமல் தங்களுடைய சுயத்தை சார்ந்து வாழ்கிறவர்கள். இருதயத்திலே கசப்பு வெறுப்பை பெற்று கொண்டிருப்பவர்கள் கிருபை ஒன்று செய்ய முடியாது, எவ்வளவு கிருபை பெற்றிருந்தாலும். பொய்யான மாயையை பின்பற்றுகிறவர்கள், எப்போது ஒருவித சோகத்தோடு இருப்பவர்கள், சோம்பேறிகள், ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது அற்புதம் நடக்காதா என்று ஏங்குபவர்கள், கவலைப்படுபவர்கள், தாங்கள் யாரென்றே அறியாதவர்கள், ஞாயிற்றுக்கிழமை ஆலயம் வந்து போவதையே ஏதோ தாங்கள் கர்த்தருக்கு பெரிய காரியங்களை செய்தது போல் நினைத்துக் கொள்பவர்கள், தங்கள் விசுவாசத்தை கிரியைகளிலே காட்டாதவர்கள், உலக பொருளையே முன்பாக வைத்து தேடுபவர்கள், தேவன் தங்களுக்கு கொடுத்த தாளந்துகளை உணராதவர்கள், அப்படியே உணர்ந்தாலும் இதனால் நமக்கென்ன லாபம் என்று கணக்கு போடுபவர்கள், வாழ்வு மாற்றம் அடைய வேண்டும் என்று விரும்புகிறார்கள், ஆனால் தாங்களோ மாற்றமடைய விரும்பாதவர்கள். இவர்களைத்தான் கர்த்தர் இல்லாதவர்கள் என்றும் அக்கிரமக்காரர்கள் என்றும் அழைக்கிறார். தூங்குகிறவனை எழுப்பி விடுவது எளிது, தூங்குகிற மாதிரி நடிப்பவனை எழுப்பவே முடியாது.
சரி, இதற்கு மாறாக உள்ளவர்கள் என்பவர்களின் அடையாளம் பாருங்கள். இவர்கள் உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் இல்லாவிட்டாலும், சிக்கலில் இருந்தாலும், அர்ஜென்ட் தேவைகள் இருந்தாலும் அவர்கள் பேச்சு செயல் எல்லாம் அமைதியாக பொறுமையாக இருக்கும். கர்த்தர் தங்களுக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிறார் என்பதில் உறுதி உள்ளவர்கள். இதை பேச்சிலும் செயலிலும் காட்டுபவர்கள். தேவ கிருபையை சார்ந்து வாழ்பவர்கள், தாழ்மை உள்ளவர்கள், ஆத்துமபாரம் உடையவர்கள், ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பவர்கள், நிலைமை மாற தங்களை மாற்றிக்கொள்ள அர்ப்பணித்தவர்கள், ஜெபத்தில் விசுவாசம் உடையவர்கள், தேவனை தேடுவதில் கரிசனம் உடையவர்கள், அவரது வார்த்தையில் நம்பிக்கை உடையவர்கள். தங்களுடைய வாழ்வில் எந்த சுபிட்சம் இல்லாவிட்டாலும் அதை பொருட்படுத்தாமல் தேவன் கொடுத்த தாளந்துகளை தேவ ராஜ்யத்திற்கு பயன்படுத்துபவர்கள். இவர்களுக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் மற்றவர்களை உற்சாகப்படுத்துபவர்கள். சபையின் ஒழுங்கை தெய்வ பயத்தோடு கடைபிடிப்பவர்கள். இப்பொழுது நீங்கள் எந்த கேட்டகரியில் என்பதை பாருங்கள். யோசேப்பை அவனுடைய சகோதரர்கள் விற்று போட்டார்கள். எங்கெல்லாம் அவன் வைக்கப்பட்டானோ அங்கெல்லாம் அவன் தன்னை தேவன் பார்க்கிறார், கவனித்து கொண்டிருக்கிறார் என்ற நோக்கில் அவருக்காக வாழ்ந்தான், செய்தான். மற்றவர்களுக்கு உதவி செய்தான். அவன் இருப்பதோ ஜெயில், ஆனால் ஜெயிலில் உள்ளவர்களுக்கு உதவி செய்தான். அவன் முகத்தில் எப்பொழுதும் ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம். ஏன்? கர்த்தர் தனக்குள்ளே இருக்கிறார், கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அவர் எல்லாம் நன்றாகத்தான் செய்வார், நன்றாகத்தான் முடித்து கொடுப்பார் என்பது அவனுடைய திண்ணக்கம். அநியாயத்தை சகித்தான், அதான் சகித்து முடிந்தது அவனால். தேவன் விசாரிப்பார் என்பது உறுதியாக இருந்தான். ஆதியாகமம் 39, 40 அதிகாரங்கள் படியுங்கள். இதை படித்தால் அடிக்கடி வரும் வசனம், தேவன் யோசேப்போட இருந்தார், தேவன் யோசேப்போட இருந்தார் என்று வரும். இவன்தான் உள்ளவன், உயர்த்தப்பட்டான் தேவனால், யாரும் எட்ட முடியாத அளவிற்கு உயர்த்தப்பட்டான். இப்படி நாமும் நமக்கு அளிக்கப்பட்ட வெளிச்சத்தில் உண்மையும் உத்தமமாய் நடந்து சுறுசுறுப்பாக நமக்கு கொடுக்கப்பட்ட காரியத்தை லாப கணக்கு போடாமல் செய்து விளைவை தேவனிடத்தில் விட்டுவிட்டால் நாம் தான் உள்ளவர்கள். நமக்கு கொடுக்கப்படும், மேலும் மேலும் கொடுக்கப்படும் கிருபை, மேலும் மேலும் கிருபை, பரிபூரண கிருபை, அதிகப்படியான கிருபை, பெருகுகிற கிருபை நமக்கு கிடைக்கும். பரிபூரணம் அடைவோம். ஆனால் இதற்கு கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் 5 தாலந்துகளை பெற்றவன் 10 ஆக்கினான், 2 பெற்றவன் 4 ஆக்கினான், 1 பெற்றவன் திருப்பி கொடுத்தான். அதை எடுத்து 10 ஆக்கினவனுக்கு கொடுக்கப்பட்டது. இது தேவனுடைய பொருளாதார சமூக கொள்கை. நாம் பெற்ற கிருபைக்கு உக்கிரான கணக்கு கொடுக்க வேண்டும். சாக்கு போக்கு சொல்ல நமக்கு அனுமதி இல்லை. சபைக்கு போகாதற்கு, ஜெபிக்காதற்கு, மற்றவர்களை உற்சாகப்படுத்தாதற்கு, வேதம் வாசிக்காமல் இருப்பதற்கு, ஞானஸ்நானம் எடுக்காமல் தேவ கட்டளை நிறைவேற்றாமல் இருப்பதற்கு, இதற்கெல்லாம் சாக்கு போக்கு சொல்கிற இதை மனிதர்கள் கேட்பார்கள்.
கேட்டுக்கொள்வார்கள். கர்த்தரிடம் செல்லுபடியாகாது. காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். தேவன் கொடுத்த வெளிச்சம், கிருபை, மன்னிப்பு இவைகளை பயன்படுத்தி தேவனிடம் லாபம் காட்டுங்கள். மெச்சிக்கொள்ளப்படுவீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, இனி நாங்கள் உண்மை உள்ளவர்களாக, சத்தியம் பெற்றவர்களாக, சுறுசுறுப்பு உள்ளவர்களாக, விசுவாசம் உள்ளவர்களாக நடந்து உமக்கு முன்பாக உள்ளவர்கள் என்ற அந்தஸ்தில் நிற்போம். ஆவியானவர் துணை செய்வாராக, உதவி செய்வாராக, பலப்படுத்துவாராக. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமென்.